முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைக்கிணங்க தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பயனாளிகளுக்கு அரசு சார்பில் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுவதுடன் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. திண்டுக்கல் மாவட்டம் சானார்பட்டி பகுதியில் 4 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள உயர் மின்னழுத்த மின் மாற்றியை அமைச்சர் திரு இரா விஸ்வநாதன் திறந்து வைத்தார். மேலும் திண்டுக்கல் ஒன்றியத்தில் பல்வேறு இடங்களில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய கட்டடங்களையும், சானார்பட்டி ஒன்றியத்தில் சமுதாய கூடம் உள்ளிட்ட சுமார் 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய கட்டடங்களையும் அமைச்சர் திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டியில் சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு சானார்பட்டி அண்ணா தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தொழிற்சங்க கொடி, பலகை மற்றும் சீருடைகள் போன்றவற்றை அமைச்சர் திரு நத்தம் இரா விஸ்வநாதன் வழங்கினார். திருச்சி மாநகர் மாவட்டம் கீழப்புலிவார் ரோடு பகுதியில் புதிதாக அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் தொடங்கப்பட்டது. அரசு தலைமை கொறடா திரு ஆர் மனோகரன் தொழிற்சங்க பெயர் பலகையை திறந்து வைத்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பெரம்பலூர் நால் ரோடு பகுதியில் அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். திருநெல்வேலி மாவட்டம் பாவூர் சத்திரம் அருகே உள்ள கீழ சுரண்டை கிராமத்தில் உள்ள அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் 359 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மடிக்கணினிகள் வழங்கப்பட்டன. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் செண்பகராமன் புதூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தின் கீழ் 71 பெண்களுக்கு தலா 12,000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிதி உதவியை பெற்றுக்கொண்ட பெண்கள் முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவித்தொகையின் அடிப்படையில் நான் இங்கே வந்து செண்பகராமர் புதூர் ஹாஸ்பிட்டலில் வந்து எனக்கு டெலிவரி ஆச்சுது. ஸோ இதுக்காக எங்களுக்கு 12,000 ரூபாய் நிதி உதவித்தொகை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு நன்றி.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைக்கிணங்க நெல்லை மாவட்டம் கீழப்பாவூர் கிராமத்தில் மாவட்ட செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை சார்பில் கழக அரசின் 4 ஆண்டு சாதனைகளை விளக்கும் LED படக்காட்சியை ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். மதுரை மாவட்டம் நிலையூர் கிராமத்திலிருந்து பெரியார் பேருந்து நிலைய பகுதிக்கு செல்லும் புதிய பேருந்து வழித்தடம் தொடங்கி வைக்கப்பட்டது. இதில் மதுரை மாநகர மேயர், போக்குவரத்து துறை அதிகாரிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த 700 குடும்ப அட்டைதாரர்களுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறிகள் வழங்கப்பட்டன.